Hi, hello everyone. இந்த சட்டப்படிப்பு படிக்கணும்னு காத்துட்டு இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமான ஒரு இன்ஃபர்மேஷன். நம்ம வந்து CLAT நோட்டிஃபிகேஷனுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Because December மாதம் எக்ஸாம்னு சொல்லி மே மாதமே நமக்கு CLAT consitorium சொல்லிட்டாங்க. பட் இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், எப்போ ஃபில் பண்ணும், எப்போ நமக்கு வந்து ஹால் டிக்கெட் வரும், இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்க்காக நம்ம வந்து ஜூலை மாதம் ஃபஸ்ட் வீக்கு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ வந்து ஜூலை 7 அன்னைக்கே இந்த நோட்டிஃபிகேஷன் consitorium கொடுத்துட்டாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலை 7 ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி நான் வந்து அதை எப்படி உங்களுக்கு வந்து லாகின் பண்ணி உள்ளே போய் பார்க்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ then again July 15 அப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது அது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து கூகுளில் போய் CLAT கான்சிட்டோரியம்னு அடிச்சிங்கன்னா consitorium ஆஃப் NLUன்னு சொல்லி இந்த சைட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் லாகின் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், 2024 இருக்குது, 2025 இருக்குது. நீங்கள் 2025னா நெக்ஸ்ட் இயருக்கு தான் இது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இப்போ இந்த CLAT 2025 தான் நோட்டிஃபிகேஷன். இதோட எக்ஸாமினேஷன் தான் நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதி 2024 நடக்க போகுது. Because இந்த எக்ஸாமினேஷனோட அட்மிஷன் இன்டேக் வந்து 2025, அதனால தான் நமக்கு CLAT 2025ன்னு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ CLAT consitorium பேஜுக்குள்ளே போனீங்கனாலே இந்த ஹோம் பேஜுக்குள்ளார இது இருக்குது, ரைட்டா? ஸோ இதுக்குள்ளார லாகின் பண்ணீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனில் பாருங்க, CLAT consitorium online application நமக்கு வந்து ஜூலை 15 ஓப்பன் ஆகுது, ரைட்டா? அக்டோபர் 15 வரைக்கும் அது ஓப்பனில் தான் இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், எல்லாரும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். பேமெண்ட்டும் ஆன்லைனில் தான் பண்ணுவோம். ஸோ ஆஃப்லைனில் அப்ளை பண்ண, ஐ மீன் அட்மிஷன், நம்மளோட எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் டெஸ்ட்டு. ஏன்னா இதோட கிளாட்டோட ஃபுல் ஃபார்மே வந்து காமன் law அட்மிஷன் டெஸ்ட்டு தான். அதனால வந்து இந்த எக்ஸாம் நம்ம வந்து டிசம்பர் 1ஆம் தேதி எழுதுறோம் இல்லையா, அது வந்து ஆஃப்லைனில் கண்டக்ட் பண்ணுறாங்க. 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ மறக்காமல் எல்லாம் ஜூலை 15லேருந்து அக்டோபர் 15 கட் ஆஃப் டேட்டு மறக்காமல் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் போடும்போது ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எனக்கு உள்ள லாகின் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் please you can call ARA education. ARA எஜுகேஷனில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க எப்படி அப்ளை பண்ணுவோம் என்னங்கிறது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் this, இப்போ யாரெல்லாம் இதை வந்து எலிஜிபிள், யாரெல்லாம் அப்ளிகேஷன் போடலாம் அப்படின்னா, இது வந்து 2 கைண்ட் ஆஃப் என்ட்ரி எக்ஸாமினேஷன். ஒன்று வந்து யூஜிக்கான என்ட்ரி எக்ஸாமினேஷன், இன்னொன்று பிஜிக்கான என்ட்ரி எக்ஸாமினேஷன். ஸோ வந்து இப்போ +2 படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த வருஷம் படிச்சுட்டு இருக்கிற பசங்களும் சரி, அதே மாதிரி +2 படித்து முடிச்சு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் சரி, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 5 இயர்ஸ் law டிகிரி LLB பண்ணுறதுக்கு எலிஜிபிள். பிஎல்னாலும் எல்எல்பினாலும் it's equivalent தாங்க, ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். அதனால வந்து எல்எல்பிங்கிறது CLAT consitorium பண்ணனால நமக்கு எல்எல்பின்னு அவங்க நோட்டிஃபை பண்ணுறாங்க. இதே தமிழ்நாடு அம்பேத்கர் law யூனிவர்சிட்டியில் போகும்போது பிஎல்னு சொல்கிறாங்க.
So both are one and the same தான். ஸோ இப்போ யூஜிக்கு வந்து நம்ம 5 இயர்ஸ் படிக்கணும். இன்டகிரேட்டடாக லா டிகிரி வந்து 5 இயர்ஸ் படிக்கணும். இது +2 கேண்டிடேட்ஸ் வந்து இந்த 5 இயர்ஸை படிக்கணும். ஐ மீன் முடிச்சதுக்கப்புறம், +2 முடிச்சதுக்கப்புறம். ஆனால் +2 பர்சூயிங் ஸ்டூடெண்ட் இந்த வருஷம் மார்ச் மாதம், அதாவது அப்கமிங் 2025ல நான் வந்து +2 எக்ஸாம் எழுத போகிறேன், அப்பியரிங் ஸ்டூடெண்ட்டு அப்படின்றவங்க கூட இந்த எக்ஸாமுக்கு குவாலிஃபைடு தான். இப்போது யாரெல்லாம் eligible for under graduation exam என்ட்ரிக்கு அப்படின்னா education குவாலிஃபிகேஷன் பாருங்கள், 10th 12th முடித்தவங்க அல்லது ஈக்குவலண்ட் எக்ஸாமினேஷன் முடித்தவங்க. ஈக்குவலண்ட் எக்ஸாமினேஷன் முடித்தவங்கன்னா மினிமம் 45% மார்க்ஸ் வேணும். At the same time 40% for SC SC PW கேண்டிடேட்ஸ்க்கு இருக்கணும். இப்போது கீழே முக்கியமான ஏரியா என்னது, அப்பியரிங் ஸ்டூடெண்ட்டுக்கு candidates appearing for the qualifying examination in March April 2025 are also eligible. அவங்க கூட இதுக்கு எலிஜிபிள். சட்டப்படிப்பு தான் நான் படிப்பேன் அப்படின்னு காத்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும். That is எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருக்கும். அதனால இதை வந்து மறக்காம அக்டோபர் 15க்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் டிகிரி முடித்த பசங்க, அதாவது லா டிகிரி முடித்த பசங்களுக்கு LLB degree 5 இயர்ஸோ 3 இயர்ஸோ முடிச்சுட்டு நான் பிஜி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் LLM எக்ஸாமுக்கான entry examination CLAT consitorium conduct பண்ணுது. ஸோ அதில் education குவாலிஃபிகேஷன் LLB degree வச்சிருக்கிறவங்க மினிமம் பாசிங் மார்க் பார்த்தீங்கன்னா 50% வேணும். Otherwise 45% for SC ST candidates இருந்ததுன்னா they can write this CLAT examination. As well as final இயரில் இவங்க இருக்காங்க, ஃபைனல் செமஸ்டர் ஏப்ரல் மேல எழுதுவாங்க அப்படின்ற பசங்களாக இருந்தாலும் they are eligible for writing LLMக்கான entrance examination under CLAT. CLAT ரூட்டில் அவங்க போகலாம். இதுக்கான அப்ளிகேஷன் காஸ்ட்டு 4000 ரூபாய் வந்து யூஜி அண்ட் பிஜி ரெண்டுக்கும் காமன் தான். 4000 ரூபாய் வந்து எஸ்சி எஸ்டி எல்லாமே இருக்க பசங்களுக்கு எல்லாத்துக்கும் 4000 ரூபாய். மற்றபடி எஸ்சி எஸ்டி அண்ட் அதர் கேண்டிடேட்ஸுக்கு நமக்கு 3500. ஸோ இதுக்கு நம்ம ஜூலை 15 இந்த consitorium website consitorium of nlus.ac.in இந்த வெப்சைட்குள்ளே லாகின் பண்ணோம்னா அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஓப்பன் ஆயிருக்கும். நம்ம வந்து இதுக்கு அடுத்த வீடியோவில் ஜூலை 15 அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணுன்ற டிஸ்கஷனையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி CLAT examination நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதி நடக்க போகுது. இப்போ இதுக்கு இன்னும் நான் ப்ரிப்பரேஷனே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்ற ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஆரா எஜுகேஷனில் நீங்கள் ஸ்கூல் கோயிங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களோட ஸ்கூல் டைம் அல்லாமல் இருக்கக்கூடிய டைமிங்கில் உங்களோட கன்வீனியன்ட் அண்ட் ஃப்ளெக்சிபிள் டைமிங்கில் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு மோட்லேயுமே CLAT எக்ஸாமினேஷனுக்கான என்ட்ரன்ஸுக்கு ப்ரிப்பரேஷன் சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ ட்ரைனிங் இந்த கம்மிங் ஜூலைலேருந்து நமக்கு டிசம்பர் வரைக்கும் கண்டினியூஸாக இருக்கும், ரைட்டா? ஸோ வந்து இந்த period is more than enough for appearing CLAT examination December மாதம்.
ஸோ வந்து ஆரா எஜுகேஷனில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபர்தர் சப்போர்ட் வேணும் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறதுனாலும் நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங், ஆரா எஜுகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Because இது மட்டும் இல்லை, லா முடித்தா என்னெல்லாம் பண்ணலாம், இனி நம்ம வந்து என்னென்ன ஏரியா ப்ராக்டிஸ் இருக்குது, அண்ட் இன்டர்நேஷ்னல் ஃபர்ம் வந்து எப்படி ரன் பண்ணுறது, அங்கே போய் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, அங்கே போய் எப்படி படிக்கிறது, இதை பற்றி எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுவோம். So like, share our videos. Thank you so much for வாட்சிங்.